பகர்பரா சத்தியைப் பதியுமண் டங்களை அகமற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. பரசிவ பதியைப் பரசிவாண் டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ் ஜோதி. எண்ணில்பல் சத்தியை எண்ணில் அண்டங்களை அண்ணுற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. அளவில்பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. உயிர்வகை அண்டம் உளப்பில எண்ணில அயர்வற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. களவில கடல்வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிறையுற அடலனல் அமைத்த அருட்பெரும் ஜோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. கடலிடைப் பல்வளம் கணித்ததில் பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. மலையிடைப் பல்வளம் வகுத்ததில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. பத்திடை ஆயிரம் பகரதிற்கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. கோடியில் அனந்த கோடிபல் கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகையமைத்த அருட்பெருஞ் ஜோதி. விளைவியல் அனைத்தும் வித்திடை அடங்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ் ஜோதி. வித்தும் பதமும் விளை உபகரிப்பும் அத்திரல் அமைத்த அருட்பெருஞ் ஜோதி. வித்திடை முளையும் முளையிடை விளைவும் அத்தக அமைத்த அருட்பெருஞ் ஜோதி. வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெருஞ் ஜோதி. விளைவினுள் விளைவும் விளைவதில் விளைவும் அலையுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. முளையதின் முளையும் முளையினுள் முளையும் அலைதர அமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெரும் ஜோதி. பதமதிற் பதமும் பதத்தினுள் பதமும் அதிர்வர வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றன வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.